காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலய உண்டியல் திறப்பில் பக்தர்களின் காணிக்கையாக ரூபாய் 59,67,555 ரூபாய் பெறப்பட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அன்னை காமாட்சி அம்மன் ஆலயத்தில் 3 மாதத்திற்கு ஒருமுறை உண்டியல் திறக்கப்பட்டு பக்தர்களின் காணிக்கை தொகை எண்ணப்படுவது வழக்கம். அந்த வகையில் உண்டியல் திறந்து ஆலய நிர்வாக அலுவலர் சீனிவாசன் முன்னிலையில் பக்தர்களால் பணம் எண்ணப்பட்டது. இதில் ஆலய ஸ்ரீ காரியம் சுந்தரேச ஐயர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் பணம் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இதில் பக்தர்களின் காணிக்கையாக ரூபாய் 59,67,555 ரூபாயும், தங்கம் 176 கிராம், வெள்ளி 295 கிராம் ஆகியவை அனைத்தும் காணிக்கையாக பெறப்பட்டது. இவை அனைத்தும் இந்தியன் வங்கியில் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறநிலைத்துறை ஆய்வாளர் பிரித்திகா, ஆலய மணியக்காரர் சூரி, சங்கர மடத்தின் எஸ்டேட் மேலாளர் வைத்தியநாதன் மற்றும் ஆலய ஊழியர்கள், பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.